எங்கள் அண்ணன் வீட்டில் வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக அழகர் கோயில் கிளம்புனாங்கங்க. அவங்க கூட நானும் என் பசங்க எல்லாருமே கிளம்பி போயாச்சு. போகிற வழியில் பார்த்திங்கன்னா நிறையா தாமரை குளம்லாம் இருந்துச்சு. தாமரை குளத்தை பார்த்துட்டு தாமரை பறிக்காமல் எப்படி இருக்கிறது? அதனால் எல்லோரும் தாமரை குளத்தில் இறங்கியாச்சு. ஆளுக்கு ஒரு பக்கம் நிறையவே பூக்களும் விதைகளுமே எடுத்தோம். சறுக்கு மரம் கூட ஏறிடலாம் போல், அந்த அளவுக்கு சறுக்குதுங்க இந்த மண் தரை. எப்படியோ ஒரு வழியாக பூவை பறிச்சாச்சு. பறித்து முடிச்சதும் கிளம்பியாச்சு. இது என்ன கோயில்னு பார்த்தீங்கன்னா அழகர் கோயில். இது ரொம்ப விசேஷம்னு தான் சொல்கிறாங்க. அந்த கோயிலில் எது வேண்டுனாலும் கிடைக்குமா. இந்த கோவிலில் வேண்டுதல் வச்சுருந்தாங்களா சேவை ஓட்டுறதுக்காக, அதனால் சேவலை எடுத்துகிட்டு போய் விட்டாச்சு. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் உள்ளே போகலாம், கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிடலாம். மற்றவங்களாம் வந்து, அதாவது பெண்கள் வந்து போகக்கூடாதான், உள்ளே அலோடு கிடையாது, வெறும் ஆண்கள் மட்டும்தான். சேவலை விட்டதும் ஒன்றோட ஒன்று ரெண்டும் சண்டை போட்டுக்கிச்சு. கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அழகர் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் அந்த சிலை அழகாக செதுக்கி வச்சுருக்காங்கங்க. இதுக்குள்ளெல்லாம் யாரும் உள்ளே போக முடியாது, வெளியில் சுற்றியும் கேட்டு போட்டு வச்சுருக்காங்க. எல்லாமே சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சுங்க.